Welcome to Amma Pappu Storytime. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த வீர இந்திய பெண்மணி யார் தெரியுமா? ராணி லக்ஷ்மிபாய் தான். அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? காசியில் அன்னைக்கு தசரா விழா நடந்துட்டு இருந்துச்சு. பக்தர்கள் நிறையா பேர் கங்கையில் நீராடிட்டு இருந்தாங்க. அலங்காரம் பண்ண படகுல பேஷ்வா இரண்டாம் பாஜிராவும் மாளிகையோட நிர்வாகி மோரோபந்த் தாம்பேவும் பரிவாரங்களோட விழா காட்சியை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப மோரோபந்தோட மக ஏழு வயதான மனு படகுல அவங்களோட தோழிகளோட நின்றுட்டு இருந்தா. சிறுவர்கள் நிறைய பேர் கங்கையில நீச்சல் அடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்ப திடீர்னு கங்கையில ஒரு முதல வாயை திறந்துட்டு சிறுவர்கள் பக்கம் வந்துச்சு. எல்லாரும் குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இங்கும் அங்கும் ஓடிட்டு இருந்தாங்க. ஒரு சிறுவன் மட்டும் பயத்துல நீந்த முடியாம ரொம்ப தத்தளிச்சிட்டு இருந்தான். அதை பார்த்த மனு உடனே ஆத்துல குதிச்சு அவனை படகோட பக்கம் இழுத்துட்டு வந்தாங்க. மற்றவங்கெல்லாம் சேர்ந்து அவளையும் சிறுவனையும் நதியிலிருந்து தூக்கி காப்பாத்துனாங்க. இப்படி இளம் வயதிலேயே மற்றவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச காரியத்தை செஞ்சு காட்டின அந்த வீர சிறுமி யாரு தெரியுமா? பத்தொம்போதாம் நூற்றாண்டுல ஆங்கிலேயர்களுக்கும் தேச துரோகிகளுக்கும் சிம்ம சொப்பனமா விளங்கிய நம்ம ராணி லக்ஷ்மிபாய் தான். ராணி லக்ஷ்மிபாய் காசியில பிறந்தவங்க. மணிகர்ணிகா அப்படிங்கிறது தான் அவங்களோட குழந்தை பருவ பேரை. அதை மனுன்னு எல்லாரும் செல்லமாக கூப்பிட்டாங்க. சின்ன வயசுல மித்த சிறுவர்களோட சேர்ந்து பள்ளிக்கு போனாங்க. போர் பயிற்சிலாம் செஞ்சாங்க. மகாராஷ்டிரால உள்ள ஜான்சிங்கிற இடத்தோட குறுநில மன்னர் ராஜா கங்காதர ராவ் தான் அவளோட கணவர். அவர் திருமணத்துக்கு பிறகு மனுவோட பேரை லக்ஷ்மிபாய்ன்னு மாத்திட்டாரு. கங்காதர ராவ் வாரிசு இல்லாத காரணத்தினால தாமோதரங்கிற ஒரு சிறுவனை தத்தெடுத்து வளர்த்தாங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆங்கிலேய கவர்னர் ஜெனரலான டல்ஹௌசி பிரபு ஜான்சியோட வாரிசா தாமோதரனையும் ராணி லக்ஷ்மிபாயையும் அங்கீகரிக்கல. அதனால ஜான்சிய ஆங்கிலேய பேரரசோட இணைப்பதாக பிரபு கூறினார். ஜான்சி ராணிக்கு ஒரு சிறு தொகை மாதா மாதம் உதவித்தொகையா கொடுக்குறோன்னு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனா ஜான்சி ராணி சுய கௌரவம் அதிகமா உள்ளனால ஆங்கிலேயர்களை சார்ந்திருக்க முடியாது, அவங்க கிட்ட அடிப்பணிய மாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. அதனால அவரு ஆங்கிலேயரோட ஏற்பாட்டை ஏற்கலை. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்து இந்திய சிப்பாய்கள் போர்க்கொடி உயர்த்தினாங்க. துரதிருஷ்டவசமாக இந்த விடுதலை போற ஆங்கிலேய வரலாற்றுல சிப்பாய் கலகம்னு கொச்சைப்படுத்தி சொன்னாங்க. ஆங்கிலேய அரசுக்கு எதிராக வட இந்தியா முழுவதும் சிப்பாய்கள் போரிட்டாங்க. ஜான்சி ராணிக்கு ஏற்பட்ட நிலைமைக்கு அவர்களும் போரிட முன் வந்தாங்க. அவர்களை அடக்க ஹூக்ரோஸ் அப்படிங்கிற ஆங்கிலேயர் ஜெனரல் அனுப்பப்பட்டாரு.
ஜான்சி ராணி தனது கல்பி கோட்டையிலிருந்து அவங்கள எதிர்த்தாங்க. ராணிக்கு துணையாக தாந்தியா தோப்பியும் வந்தாரு. ராணியே முன்னின்று போரை நடத்தினாங்க. ஆனா நவீன ஆயுதங்கள் பெரும்படைகள் இல்லாதனால ஆங்கிலேயர்கள் கல்பி கோட்டையை கைப்பற்றிட்டாங்க. ராணியும் தாந்தியா தோப்பியும் தப்பி ஓடி காட்டுல மறைஞ்சு வாழ்ந்துட்டாங்க. போர் முடிவடைஞ்சிருச்சுன்னு ஆங்கிலேயர் ஜெனரல் நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி திடீர்னு ராணியும் தாந்தியா தோப்பியும் குவாலியர் கோட்டையை கைப்பற்றினாங்க. குவாலியர் குவாலியர் அரசர் கோட்டையிலிருந்து ஓடிட்டார். ஆனா அவரோட படையில இருந்த நிறைய பேர் ராணி லக்ஷ்மிபாயோட சேர்ந்து போரிட முடிவு பண்ணாங்க. உடனே ஆங்கிலேயர்கள் பெரும் படையோட குவாலியர் கோட்டையை தாக்குனாங்க. ராணி லக்ஷ்மிபாய் கடுமையா போரிட்டும் அந்த போர்ல அவங்க உயிரிழந்துட்டாங்க. நம்ம நாட்டில் நிறைய அரசர்கள் ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக நல்லா சுகம் கண்டு வாழ்ந்த காலத்தில் கூட சுதந்திர தாகத்தோட வாழ ராணி லக்ஷ்மிபாய் போராடினாங்க, நிமிர்ந்து நின்னாங்க. அதனால நம்ம நாட்டோட பெருமையும் நிமிர்ந்து நின்னுச்சு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரோட இந்திய சுதந்திர போராட்டத்துக்கான வீராங்கனைகளை கொண்ட பெண்கள் படைக்கு ராணி லக்ஷ்மிபாயின்னு பேர் வச்சிருந்தாரு. இப்போ தெரிஞ்சிருச்சா குட்டீஸ் ராணி லக்ஷ்மிபாயை பற்றி கொஞ்சமாவது? ஓகே, இன்னும் நிறையா வீரமங்கைகளை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அடுத்த கதையில் பார்க்கலாம். பாய்.